நூறு டாக்டர்கள் இருக்காங்க கால் கிலோ இஞ்சியிலே. இஞ்சியை கறிக்கு டீக்கு மட்டுமே யூஸ் பண்றோம். ஆனால் பாருங்க, இஞ்சி இருந்தால் உங்களுக்கு எவ்வளவு வெட்டி செலவு மிச்சம் என்று. நோய்களை நீக்குவதில் இஞ்சி ஒரு சமையலறை மருத்துவர். ஒன்று. இஞ்சி சாறை பாலில் கலந்து சாப்பிட வயிறு நோய்கள் தீரும், உடம்பு இளைக்கும். இரண்டு. இஞ்சி துவையல் பச்சடி வைத்து சாப்பிட மலச்சிக்கல், களைப்பு, மார்புவலி தீரும். மூன்று. இஞ்சியை சுட்டு சிறிது உப்பில் தோய்த்து சாப்பிட பித்த கப நோய்கள் தீரும். நான்கு. இஞ்சி சாறில் வெல்லம் கலந்து சாப்பிட வாதக் கோளாறு நீங்கி பலம் ஏற்படும். ஐந்து. இஞ்சியை புதினாவோடு சேர்த்து துவையலாக்கி சாப்பிட பித்தம், அஜீரணம், வாய் நாற்றம் தீரும், சுறுசுறுப்பு ஏற்படும். ஆறு. இஞ்சியை துவையலாக்கி சாப்பிட வயிற்று உப்புசம், இரைச்சல் தீரும். ஏழு. காலையில் இஞ்சி சாறில் உப்பு கலந்து மூன்று நாட்கள் சாப்பிட பித்த தலைச்சுற்று, மலச்சிக்கல் தீரும், உடம்பு இளமை பெறும். எட்டு. இஞ்சி சாரோடு தேன் கலந்து சூடாக்கி காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கரண்டி வீதம் சாப்பிட்டு வெந்நீர் குடித்து வர தொந்தி கரைந்துவிடும். ஒன்பது. இஞ்சி சாறில் எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிட நல்ல பசி ஏற்படும். பத்து. இஞ்சி, மிளகு இரண்டையும் அரைத்து சாப்பிட ஜீரணம் ஏற்படும். இதுபோல சிறிய சிறிய வேற ஒரு தகவலை கேட்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும். உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.